வெல்லும் ஜனநாயகம் மாநாடு குறித்து சிதம்பரத்தில் விசிகவினர் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி வெல்லும் ஜனநாயகம் மாநாடு திருச்சியில் நடைபெறவுள்ளது. அதற்கான விளக்க தெருமுனை பொதுக்கூட்டம் சிதம்பரம் வடக்கு மெயின் ரோட்டில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவச் சிலை அருகில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், பரசு முருகையன், சூக விடுதலை செழியன், மாநில நிர்வாகிகள் நீதிவளவன், குறிஞ்சி வளவன், முருகானந்தன், தமிழ்குமரன், விடுதலை சிறுத்தை இயக்க மாவட்ட செயலாளர் செல்வி முருகன், சிதம்பரம் நகர செயலாளர்கள் ஆதிமூலம், கோவி பாவனன், ஒன்றிய செயலாளர் இளம் விழுதி, பெருஞ்சரித்திரன், வீரா பாலசிங்கம், கஸ்பா ரவிவர்மன், ராஜாராமன், மாரிவளவன், இ பி வினோபா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவருள் சிலைக்கு மாலை அணிவித்து முழக்கங்களை எழுப்பினார்கள்.